வணக்கம், MindVoyz காந்தன் பேசுகிறேன். ட்ரம்ப்பு டேரிஃபில் அடிக்கிற லூட்டியை பார்த்து டென்ஷனாக இருக்கீங்களா? இல்லை கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இங்கே அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இந்த ட்ரம்ப் போட்ட டேரிஃபுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அலசி ஆராய்ஞ்சு ரொம்ப சிம்பிளாக பார்த்துடலாம். அதை தவிர இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி நம்ம ஏதாவது லாபம் பண்ண முடியுமான்னு கூட பார்த்துருவோம். டாரிஃப்னா என்ன? முதல்ல டாரிஃபுங்கிறது இம்போர்ட்டட் குட்ஸில் ஒரு வரியை போடுறது. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ணும். பிரசிடென்ட் ட்ரம்ப் டாரிஃப் போட்டு தள்ளுறாரு. முதல்ல கனடா, அப்புறம் மெக்சிகோ அப்படின்னு ரெண்டு நெய்பரிங் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கும் டாரிஃப் போட போறேன்னு அறிவிச்சிட்டு ஒரு 30 நாளைக்கு அதை தள்ளி வச்சிருக்காரு. அடுத்தது ஆரம்பத்துல இருந்தே சைனா மேலே காண்டா இருந்த ட்ரம்ப் சைனாவை இன்னமும் ஏற்கனவே போட்ட வரிக்கு மேலே இன்னொரு 10% வரி போட்டிருக்காரு. அதுவும் எஸ்பெஷலி ஸ்டீலுக்கு வந்து 25% வரியை விதிச்சிருக்காரு. தாளுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் இப்படி வரவங்க போறவங்ககிட்டலாம் சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காரு? இவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் நாங்களே, இவர் ஏன் இப்படிலாம் பண்றாரு அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் மனசுல இருக்கும், இருக்கலாம். ட்ரம்ப் தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொன்னது என்ன? நான் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின், அதாவது மகா, நான் அமெரிக்காவை கிரேட் ஆக்க போறேன். நான் மேட் இன் அமெரிக்கா, அதாவது எப்படி நம்ம மேட் இன் இந்தியா கொண்டு வந்தோமோ அதே மாதிரி மேட் இன் அமெரிக்காவை நான் கொண்டாட போகிறேன். எதுக்கு நான் செய்ய போகிறேன்னா, எனக்கு இந்த Trade Imbalance அதிகமாக இருக்குது, என்னால் குளோபலாக கம்பீட் பண்ணவே முடியல, சைனா எங்கேயோ போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஐபி எல்லாம் சைனா திருடுறாங்க அப்படின்னு தான் ஆரம்பித்தார். இப்போ நம்ம இதை ஒரு உதாரணத்தோட பார்ப்போமே. வீட்டில் ஒரு பட்ஜெட் போடுறீங்க, நம்ம வரவு என்ன, அந்த வரவுக்குள்ளே அந்த செலவு இருக்கா அப்படின்னு இருந்தால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். சில மாதம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், தீபாவளி, பொங்கல், காது குத்து, கல்யாணம், வெக்கேஷன், காலேஜ் ஃபீஸு, லொட்டு லொசுக்கு அப்படின்னு கொஞ்சம் அதிகமாகும். அதெல்லாம் நம்ம சேவிங்ஸ்லேருந்து அட்ஜஸ்ட் பண்ண பார்ப்போம், முடிஞ்ச கொஞ்சம் ஜாஸ்தியான. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வரவையும் செலவையும் பேலன்ஸ் பண்ண பார்ப்போம். இதுதான் நம்ம வீட்டில் செய்வோம். இதே தான் நாடும் செய்யணும். இப்போது நம்ம யூஎஸ்ஏவோட பட்ஜெட்டை எடுத்துக்கலாம். நம்ம ஊரில் இந்த பால் கணக்கு எழுதுவோம் தெரியுமா ஒரு கேலண்டரில், அது மாதிரி ஒரு சின்ன கணக்கு போட்டோன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இப்போ யூஎஸ்ஏ பட்ஜெட் எடுத்துப்போம். யூஎஸ்ஏ பட்ஜெட் என்னென்னா ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா $7 ட்ரில்லியன். ஆனால் இந்த ஃபஸ்ட்டு 3 குவார்ட்டர், இந்த மார்ச் வரைக்குமே என்ன ப்ரொஜெக்ஷன்னாக்கா எவ்வளோ வந்து $710 பில்லியன் வந்து துண்டு விழ போகுது. ஸோ முதல் கோணலே முற்றிலும் கோணல் அப்படின்னு தெரியுமா சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி இப்படி இருக்குது. இதை விட இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னாக்கா வரவு செலவே பார்ப்போமே. வரவு யூஎஸ்ஏல வரவு எப்படி பார்க்கணும், அதை ஒரு கண்ட்ரியோட வரவே எப்படி பார்க்கணுன்னாக்கா ஜிடிபி, க்ரோஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டை வச்சு தான் பார்க்கணும். க்ரோஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் எவ்வளவு? $30.8 ட்ரில்லியன். அதுதான் வந்து யூஎஸ்ஏவோட ப்ராடக்ட்டு. இதில் வந்து கடன் மட்டுமே 36 ட்ரில்லியன். நான் என்ன செலவுக்கே வரல, கடனே 36 ட்ரில்லியன் இருக்குது. செலவு வந்து இனிமேல் தான் தெரிய வரும்.
இதோட வட்டி மட்டுமே கிட்டத்தட்ட $900 பில்லியன். ஸோ இந்த கடனுக்கான வட்டி கொடுக்கணும்ல, அதோட வட்டி மட்டுமே $900 பில்லியன். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிளியராக தெரியுது பாருங்கள், வரவு எட்டனா செலவு பத்தனா. நம்ம பாமா விஜயம்ல பாலையா சொல்லுவார் மாதிரி. ஸோ இந்த பணத்தெல்லாம் எப்படி ஈடுகட்டுறது? ஸோ எங்கேயாவது ஒரு ட்ரேட் இம்பேலன்ஸை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் the current திங்கிங்காக இருக்குது. சார், இந்த ட்ரேட் இம்பேலன்ஸுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்? இப்போ நம்ம சொல்ல போகிற உதாரணத்தில் உங்களுக்கு ட்ரேட் இம்பேலன்ஸ்னால் என்ன, ஏன் இந்த Tariffs எல்லாம் போடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும். இது வந்து என்ன பண்ணலான்னா, முதல்ல வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பார்க்கலாம், அப்புறம் இம்போர்ட்ஸ் பார்க்கலாம், அப்புறம் எக்ஸ்போர்ட்ஸ் மைனஸ் இம்போர்ட்ஸ் தான் பேலன்ஸ் அப்படி பார்த்துக்கலாம் யூஎஸை பொறுத்த மட்டும். ஸோ இப்போ யூஎஸ் முதல்ல வந்து யூஎஸ் டு சைனா, ஓகே, அதை பார்ப்போம். யூஎஸ் என்ன பண்ணுதுன்னா, சைனாலேருந்து export, US to China export எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 165 பில்லியன் டாலர்ஸ் போகுது. ஆனால் யூஎஸ் இம்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 450 பில்லியன். அப்போது இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் 165 மைனஸ் 450 வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் 285. அப்போ ஒரு பட்சமாக யூஎஸ் வந்து சைனாகிட்டேயே 285 பில்லியன் வாங்குது. ஓகே, இதே மாதிரி கணக்கு போட்டு மெக்சிகோ பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆகுதுனாக்கா, மெக்சிகோ வந்து மைனஸ் 329. இதே கணக்கு எக்ஸ்போர்ட்ஸ் மைனஸ் இம்போர்ட்ஸ் போட்டிருக்கேன், எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றா காமிக்காமல் அப்படி போட்டிருக்கேன். ஸோ கனடா பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் 24. யூரோப்பியன் யூனியனும் ரொம்ப ஜாஸ்தி, அங்கேருந்து இந்த சாக்லேட்டு, காரு இதெல்லாம் வாங்குறாங்க. ஸோ மைனஸ் 223. இந்தியா பார்த்தீங்கன்னா மைனஸ் 43. ஸோ இப்போ இவ்வளவு Trade Imbalance, யூஎஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதை விட இம்போர்ட்டிங் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், டேய் நானே உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்து செலவு பண்ணிகிட்ருக்கேன், எல்லா மேனுஃபேக்சரிங்கும் சைனாவுக்கும் மெக்சிகோவுக்கும் போயிடுச்சு, சைனாவுக்கும் மெக்சிகோவுக்கும் எல்லா மேனுஃபேக்சரிங்கும் கொடுத்துட்டு தான் இங்கே அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவன் என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் அண்ட் செல்ஃப் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னா இது எல்லாத்தையும் நான் உள்ளே கொண்டாடணும், உள்ளே கொண்டு வந்தால் தான் நான் செல்ஃப் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும். அப்போ இல்லைன்னா இவனுங்களுக்கு நான் ரொம்ப செலவு பண்ணிருக்கேன், டே நான் இவ்வளோ செலவு பண்ணுறேன், எனக்கு என்னடா நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. அதனால தான் இந்த Tariffs எல்லாத்தையும் போட்டுட்ருக்காங்க. இதை ஆரம்பிக்கும் போது அட்லீஸ்ட் முழுக்க அப்படியே கிடைக்கலனாலும் பாதிக்கு பாதி கிடைச்சா கூட லாபம் தான். இல்லைனா வேறு ஏதாவது சலுகை. இப்போ மெக்சிகோவோட பேசும்போது ட்ரக்கை பற்றி பேசலாம். டே இது இல்லைன்னா எனக்கு நீ வந்து ட்ரக்கை இது பண்ணாத, இம்மிக்ரெண்ட்டை அனுப்பாத, ட்ரக்கு வாரம் வந்து குறை அப்படின்னு பேசலாம். நம்மளோட யூகம் என்னென்னா, கனடாவை வந்து நிறைய பூச்சாண்டி காட்டி கனடாவோட சமரசம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட பூச்சாண்டி காட்டி அதுக்கு தான் வந்து ஒரு 3 வாட்டி இருக்கிற அந்த ஆளுங்க எல்லாத்தையும் ஹெலிகாப்டரில் போட்டு விலங்க போட்டு ஊருக்கு அனுப்பிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம கூடயும் சமரசம் பண்ணிடுவாங்க. இந்த மேக்சிமம் வந்து சமரசம் பண்ணாமல் நிறைய வேலை வாங்கக்கூடியது மெக்சிகோவை பிடிச்சி நல்லா எகிருவாங்க.
ஏன்னா இளிச்சவனை கண்டா எல்லாருக்கும் ஏறி மிதிக்கணுன்ற ஒரு இது இருக்கும். ஸோ அதனால் மெக்சிகோ பிடிச்சி நல்லா எகிருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா டெஃபினட்டாக இதில் வந்து பிக்கர் வந்து சைனா தான். அதனால தான் சைனா மேலே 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 டாரிஃப் போடுறாங்க. ஏன்னா சைனா வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. அது தவிர அவங்கக்கிட்டேருந்து நிறைய திருட்டு நடக்குது. ஸோ அந்த ஐபி ப்ரொடெக்ஷனை எப்படிலாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாங்கிறதுக்காக சைனா கிட்டேருந்து ஏதாவது ஒரு சலுகையை வாங்கிடணும்னு பார்க்கறதுக்காக வந்து நிச்சயமாக டாரிஃபை போடுறாங்க.
சரி, டாரிஃப்னா என்ன? அதை ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதனால் என்ன நடக்க போகுது? விலைவாசி கண்டிப்பாக ஏறப்போகுது. கனடாவிலேருந்து மருந்து, மரம் இதெல்லாம் வாங்குறாங்க யூஎஸ். இப்போ கனடாவுக்கு வேற 30 நாள் கெடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டாரிஃபை போட்டால் மருந்து வாங்குற விலை ஏறிடும், மரம் வாங்குற விலை ஏறப்போகுது. ஆனால் லோக்கலில் மரம் வெட்டி விற்கிறவனுக்கு லாபம் அதிகம். ஆனால் அதை வாங்கி வீடு கட்டுறவன் இருக்கானே, அவன் வீட்டோட விலையை அவன் ஏற்றிடுவான். மெக்சிகோக்காரங்கிட்ட தான் நிறைய கார் அசம்பிளி ஆகுது. காரை இம்போர்ட் பண்ணும்போது இம்போர்ட் டியூட்டி ஏறிடுச்சுன்னா மேனுஃபேக்சருக்கு கார் விலை கூடிடும். அப்போ அவன் அதை லாபத்தில் வைக்காமல் நஷ்டத்துலேயே நம்மக்கிட்ட வைப்பான்? கண்டிப்பாக மாட்டான். கண்டிப்பாக கார் விலை ஏறும். கார் ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி நான் பேசலை, அது ஏறுமா ஏறாதான்னு தெரியல, அது எங்கே பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து இருக்குது. சைனாலேருந்து ஸ்டீல் வாங்குறவனுங்க ஸ்டீலில் இம்போர்ட் டியூட்டி போட்டால் இனிமேல் ஸ்டீல் வந்து எதுக்கு பயன்படுது? வீடு, காரு இதுக்கெல்லாம் தான் பயன்படுது. ஸ்டீலோட விலை ஏறிடுது. அதனால் எல்லாரும் லோக்கல் கம்பெனிஸில் தான் ஸ்டீல் வாங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. யூஎஸ் ஸ்டீல் அதில் வந்து அதோடைய ஸ்டாக்கு ஏறுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரேடு பேலன்ஸே இருக்கே, ட்ரேட் பேலன்ஸ் ஆர் ட்ரேட் இம்பேலன்ஸே, அதுவே ஒரு ட்ரிக்கி டாபிக். அதாவது இந்த பெண்டுலம் ரொம்ப ஒரு பக்கமாக சாஞ்சிடக்கூடாது. அப்பப்போ வெளியே சாப்பிடலாம். தினமும் வெளியே சாப்பிட முடியுமா? சாப்பிடலாம், ஆனால் உடம்பு கெட்டுரும். அதனால் இந்த தற்சார்பு, அந்த செல்ஃப் ரிலையன்ஸ் இருக்கே, அது வந்து ரொம்பவும் ஒரு பட்சமாக இருக்கக்கூடாது, நடுவில் வரணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளான். இதுக்கு யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனாலும் இந்த எடுக்கிற தடாலடி தான், இந்த மெத்தடு தான் ரொம்ப பெரும் சர்ச்சைக்குள்ளே இருக்குது. நம்ம ஊரில் ஒரு பெரிய பழமொழி இருக்குது தெரியுமா? ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு. ஆனால் ட்ரம்ப் என்னவோ எல்லா மாட்டையும் அடித்து தான் கறக்கணும்னு பார்க்குறாரு. எங்கே கொண்டு போய் முடிய போதோ? சரி, நம்ம என்ன பண்ணலாம்? விலைவாசி சில விஷயங்களுக்கு ஏற போகுதுன்னு தெரியும். வீடு வாங்கலான்னு பிளான் பண்ணுறவங்க அதை விலை ஏறுறதுக்கு முன்னாடி வாங்கிடுங்க. அதே தான் காரோ எலக்ட்ரானிக் பொருளோ எதுவாக இருந்தாலும் அத்தியாவசியமாக எது இருந்தாலும் அது இப்போ வாங்கிடுங்க. அப்புறம் இந்த ரகலையில் பங்கு சந்தையில் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், குளோபலாகவே சொல்கிறேன். அப்புறம் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கன்சர்வேட்டிவாகவே போடுங்க. ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் சில கம்பெனிக்கு இது சாதகமாகவே இருக்குது. ஜென்ரல் மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது, யூஎஸ் ஆட்டோ மேக்கர். அவங்க வந்து ஸ்டாக் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டர்பில்லர் அப்படின்னு கேட்டிருப்பீங்க, construction and mining equipment company. அவங்க நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே தான் சோர்ஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்டாக் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த டிஃபென்ஸ் கான்ட்ராக்டர்ஸ், நார்த்ரப் கிரம்மன் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெல்லாம் இந்த லோக்கல் மேனுஃபேக்சரிங்கை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள், சான்சஸ் இருக்குது. Lumber companies, US lumber companies யார் யாரெல்லாம் இருக்கா, வேயர் ஹவுசர் மாதிரி இருக்கிற கம்பெனிஸ்க்கெல்லாம் நல்ல ஸ்டாக்கு மூவ் பண்ணுறதுக்கு இது இருக்குது. அதே மாதிரி சைனாட்டேருந்து ஸ்டீல் வாங்கக்கூடாதுன்னு ஆஸ்திரேலியாவில் போய் ஸ்டீல் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆஸ்திரேலியன் ஸ்டீல் கம்பெனிஸோடைய ஸ்டாக்கு வந்து முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நமக்கு என்ன தோணுதுனாக்கா, நம்மெல்லாம் ஒரு ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட்டோ எக்கனாமிக் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட்டோ கிடையாது. ஆனால் எக்கனாமிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அவங்களும் இதில் கொஞ்சம் மதில் மேல் பூனை 50-50 தான் இருக்கிறாங்க. சில பேர் வந்து சார் அமெரிக்காவில் இதனால நிறைய வேலை வாய்ப்பு வரும், இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் ஆகும், சைனாவும் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வேற மாதிரியும் சொல்கிறாங்க. சார் இந்த மாதிரி குளோபல் Trade War நடந்துக்கிட்டு எல்லாரும் நட்டுக்கிட்டு போனால் ட்ரேட் எல்லா பக்கமும் நின்றும் சார். இதே மாதிரி தான் 1930ல் நடந்தது, அதுவே கிரேட் டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுருச்சு. அதனால் லாங் டேர்ம் நெகட்டிவ் இம்பேக்ட் தான் ஜாஸ்தி அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. முக்கியமாக வேலை வாய்ப்பு என்னவா இருக்குன்னா, ஹையரிங் பண்ணுறதுக்கு நிறைய கம்பெனி தயங்குவாங்க, கொஞ்சம் குழப்பமான மனநிலையில தான் இருப்பாங்க, பணத்தை தூக்கி போட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால இருக்கிற வேலையில எல்லாரும் பத்திரமா இருக்கிறது நல்லது. நிறைய கன்சாலிடேஷன், மர்ஜர் அண்ட் அக்விசிஷன் ஆகிடும் இந்த டயத்தில். எது எப்படியோ இந்த டாரிஃப் கேம் தொடங்கிடுச்சு. இதில் சார் இதெல்லாம் அமெரிக்காவில் நடக்குது, இந்தியாவுக்கு ஒன்றும் நடக்காது சார் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்தியாவுக்கும். இப்போ சைனாக்காரன் என்ன பண்ணுவான், அமெரிக்காவில் எவனுமே வாங்கலை, அமெரிக்காவில் பொருள்லாம் ரொம்ப வியாபாரம் ஜாஸ்தினா இந்த கையில் இருக்கிற பொருளை விற்கிறதுக்கு அவன் ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஒன்று அவன் விலைவாசியை ஏற்றணும், இல்லை இழுத்து மூடிட்டு போகணும். இழுத்து மூடுறதுக்கு பதிலாக விலைவாசியை ஏற்றி மற்றவங்கள்ட்ட விற்பான். நம்மக்கிட்ட அந்த இண்டிபெண்டன்ஸ் இல்லாத போது, நம்ம சைனா கிட்ட தான் வாங்க வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளும் போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால இது குளோபலாகவே ஒரு இம்பேக்ட் இருக்கும். எனிவே இந்த trade game, trade wars continue ஆகும், இந்த டாரிஃப் வார்ஸ் கண்டினியூ ஆகும். நம்ம சொல்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், tariffs, are you worried?